கோவிலுக்குள்ள வந்து நம்ம சென்று வழிபட வேண்டிய முறைகள், அதன் தாத்பரியம் என்ன அப்படிங்கறத ரொம்ப அழகா விளக்கமா சொன்னீங்க சுவாமிஜி. அப்போ நீங்க திலத்த சக்தி அப்படின்னு சொன்னீங்க. திலத்த சக்தி முழுவதுமாக வேண்டும் என்றால் ஆண்கள் சட்டை போடாமல் உள்ள போனாதான் அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போவே எனக்கு தோணுது சுவாமிஜி, அப்போ நாங்க பெண்கள் என்ன பண்றது, எங்களுக்கும் அந்த சக்தி வேண்டுமே, நீங்க சொல்லுங்க.
வம்பான கேள்வி,
ஆனால் முக்கியமான கேள்வி.
தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி. எவ்வளோ பேர் பார்க்குறவங்களுக்கு இருக்கும் அந்த எண்ணங்கள், நமக்கு எப்படி எப்போ அப்படிங்கிறது ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை கண்ணு ஆதார சக்திகள் கேள்விப்பட்டிருப்ப இல்லையா? மூலாதாரம், ஸோ அது தியானம் பண்ணால் இது வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆண்கள் வந்து சட்டை போடுவது என்பதோ ஆண்களுடைய அந்த தன்மைகள். இப்போ பாருங்கள், ஞானிகளுக்கு பேதம் கிடையாது, பெண்களும் ஞானியாக இருக்கலாம். எவ்வளோ பேர் இருக்காங்க. சில பேர் நினைக்கிறாங்க ஆண்கள் மட்டுமே சாமியாராக இருக்கிறாங்க, பெரிய பெருசாக காட்டுறாங்க, பெண்களை காட்டுறது இல்லைன்னா. அதில் ஞானத்துக்கு ஆண்மையும் இல்லை பெண்மையும் இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் ஆதார சக்திகளுக்கு கருப்பை பெண்களுக்கு இருக்கிறதுனால அதில் சில வேற்றுமை இருக்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆணா மகத்துவத்தில் ஞானியாவது, பெண்ணா மகத்துவத்தில் ஞானியாவதுன்னா பெண் தான். இது என்ன இவர் கதை அளக்கிறார் பெண் தான் அப்படின்னா, ஆண் உட்கார்ந்து மூலாதாரத்தின் முதல் கொண்டு சகஸ்திர சக்கரம் வரைக்கும் அந்த சக்கரங்களை இயக்கும் பொழுது, இப்போ சட்டை இல்லை, ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த திலத்த சக்தி மேலே பாயுதுன்னா அது அந்த மார்லையும் மூச்சிலையும் பாஞ்சு தான் ஆண்களுக்கு போகணும். ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை, தரிசனம் பண்ணாலே போகும். எப்படி? அங்கே தான் விஷயம். நெற்றி பொட்டில் இருக்கு பாருங்க, அங்கே இருக்கு பெண்களுக்கு எல்லா சக்தியும். ஒரு ஆண் 12 ஆண்டு காலங்கள் எந்த விதமான ஈடுபாடுகளும் இல்லாமல் இருந்தால் அது பிரம்மச்சரியத்தனம். அதன் பிறகு அவங்க தவம் பண்ணால் அவங்களுக்கான அந்த சக்தி பெறுவது என்பது எத்தனை ஆண்டுகள் என்பது அவங்கவுங்க செய்கிறத பொறுத்து. ஆனால் ஒரு பெண் இந்த நெத்தி பொட்டை வச்சு அந்த தவத்தினுடைய சக்தியை கொண்டு வர முடியும்.
எப்படி சுவாமிஜி?
அதுதான் விஷயம். அப்போ ஒரு பெண் வந்து அந்த கோயிலுக்குள்ளே போனாலே நெற்றி பொட்டின் வழியாக அந்த திலத்த சக்தி உரியப்படும், உள்வாங்கப்படும். நாம் எங்கே தப்பு பண்ணுறோம் தெரியுமா? ஸ்டிக்கர் பொட்டை வச்சுன்னு போகிறோம். அதுவும் அழகழகான ஸ்டிக்கர் பொட்டை வச்சுக்கிட்டு போகிறோம். அந்த ஸ்டிக்கர் பொட்டை வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போனால் திலத்த சக்தி ஊடுருவறதுக்கான தன்மை தடைப்பட்டு போகும். அதனால தான் ஆலயங்களுக்கு போகும்பொழுது குங்கும பொட்டும் மஞ்சளும் பூசி பூவும் வச்சு போங்க, முந்தானியே தொங்க விடாதீங்க, முடியை பிரித்து போட்டு போவாதீங்க. எப்படி ஒரு ஆணுக்கு குடுமி கடுக்கன் அந்த பஞ்சகச்சம்னு இருக்கோ, அதுபோல பெண்கள் முடியவுத்து போகக்கூடாது, முந்தானியை தொங்க விட்டு போகக்கூடாது, பூ வச்சுட்டு தான் போகணும், மஞ்சளும் குங்குமமும் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி ஆதி காலத்திலே சொல்றாங்க. மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்தா எப்படி அஷ்டபந்தன மருந்தோ அந்த குங்குமத்துக்குள்ளேயும் குங்குளியம்னு ஒரு சக்தி இருக்கு. அது உள்ள வந்து நவாச்சாரம்ங்கிற ஒரு சக்தி இருக்கு. இந்த மருந்துகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் குங்குமம் வரும், இல்லைன்னா வராது. அதுல வந்து அந்த குங்குளியமும் படிகாரம் போல இருக்கக்கூடிய சக்தி. சில பேர் மங்கம் போட்டும் செய்வாங்க, அது அது அவங்கவுங்க விஷயம். குங்குமத்துக்குள்ள மருந்துகள் ஒன்று சேரும்போது தான் அது குங்குமமாக வருது. அந்த மருந்துகள் அந்த திலத்த சக்தியை உள்வாங்கக்கூடிய தன்மை உடையது. ஸ்டிக்கர் பொட்டுல எங்க வரும்? குங்கும பொட்டு எடுத்து எங்கேயோ ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ போகும்போது பாத்ரூம் பக்கெட்டியில் ஒட்ட முடியாது, கழுவத்தான் முடியும்.
ஆமா சுவாமிஜி.
ஆனால் நாமாளுங்க பாருங்க, அந்த குங்குமம் திலகம்னு எத்தனையோ மரியாதையை வச்சாங்க. நாம் என்ன பண்ணுறோம்? சவுத்தில் ஒட்டுறோம், கண்ணாடியில் ஒட்டுறோம், பாத்ரூம் அந்த வாஷ் பேஷனில் ஓட்டுறோம், திருப்பி எடுத்து வச்சுக்கிறோம். இப்படி வச்சுக்கும் பொழுது எந்த திலத்த சக்தி உள்ளே வரப்போகுது? ஆக சாஸ்திர முறைப்படி பூவும் தலைமுடிந்தும் மஞ்சளும் குங்குமம் நிறைய வைத்து நிலையா இறையடி சேர்ந்து ஆலயம் தரிசிக்க ஒரு கன்னிகை, அவள் தத்தம் பெரும் சக்தியாம் ஆதாரத்தை மிஞ்சிய சக்தி அவளால் அடைய முடியுமடான்னு சொல்றாங்க சித்தர். இதை பயிற்சி பண்ணி பாருங்க, குங்குமம் வச்சுன்னு கோயில் போய் பாருங்க, அப்போ உங்களால் உணர முடியும். நான் உன்னை கும்பிட்டனே, நீ என்னை இப்படி சோதிக்கிறியே இப்படின்னு நிறைய பெண்கள் பேசுறீங்க பாருங்க. நிச்சயமாக அதை பேசவே மாட்டீங்க. அதிகமாக பெரிய ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை எடுத்து பாருங்க. நான் பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன், பெண்ணுக்குள்ள சக்தி எல்லா ஆதார சக்திகளையும் ஒரே இடத்துல ஆண்டவன் வச்சான். எப்படி பசுவுக்கு மடியில இருக்கக்கூடிய தன்மை லட்சுமி கடாட்சம் இருக்கிறதோ, ஒரு பெண்ணுக்கு அந்த நெற்றி பொட்டிலே இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி ஸ்டிக்கர் போட்டு வைக்கலன்னா அவங்களுக்கு கிடைச்சி ஊடுருவுற அந்த திலத்த சக்தி என்னதான் சட்டை போட்டு போட்டு போட சட்டை போடாமல் ஆண்கள் போனாலும் அது கம்மி தான். ஆக அந்த ஒரே ஒரு பொட்டு சுழிக்குள்ள அனைத்தையும் இழுக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு உண்டு. இதை புரிஞ்சுட்டு போய் ஆலயம் தரிசனம் பண்ணா பிரச்சனையே இருக்காதம்மா. ஆனா இந்த கோபுர தரிசனம் என்பதுல தான் இது எல்லாத்தினுடைய தொடக்கம். திலத்துக்கு சுவாசமான மூக்கு கோபுரம், கர்ப்பகிரகம் முடிச்சு சுத்தி வந்து கொடிமரத்துல இருக்கிறது பாருங்க, அது நாசி. இது மாதிரி கணக்கு இருக்கு. இந்த உடலில் இருக்கக்கூடிய 72,000 அந்த 72,000 சக்தி உள்ள நாடி நரம்புகளை ஒரே ஒரு சுவாசத்தின் வழியாக வடிவமைக்கப்பட்டது தான். நீங்கள் பாருங்க, பெரிய கோயிலெல்லாம் குளம் இருக்கும். நீர், நெருப்பு, ஆகாசத்தினுடைய சக்திகளை பஞ்சபூதத்தை உள்ள கொணர்ந்து கர்ப்ப கிரகத்துக்கு போற மாதிரி தான் சிற்ப சாஸ்திரம், ஆகம சாஸ்திரம் இது எல்லாம் சேர்ந்து வடிவமைக்கும். ஒரு சிற்பத்துக்கு இங்கே இப்படி வச்சா இந்த காற்றினுடைய சக்தியை இப்படி கொண்டு வரணும்னு ஒரு நல்ல சிற்பிக்கு தெரியும். அந்த வகையில தான் ஆதி காலத்தில் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எவ்வளோ பெரிய மதில் சுவர் எப்படி தூக்கி இருப்பாங்க அந்த கருங்கல்லை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அந்த கல்லினுடைய தன்மையை உணர்ந்து, இன்னைக்கு கிரேனு பல விதமான இயந்திரங்கள் வந்துருச்சு. அன்னைக்கு என்ன இயந்திரம் இருந்தது? வெறும் தாம்பு கயிறு தான்.
அவ்வளோ உயரத்துக்கு வேற கொண்டு போய் நிர்மாணிக்கணும்.
எப்படி எடுத்திருப்பாங்க சிந்திச்சு பார்க்கணும். கல்லையும் கையாளக்கூடிய தன்மை ஒரு சிறந்த சிற்பிக்கு உண்டு. அந்த எல்லாம் கணக்கு போட்டு தான் அந்த மதில் சேரு உருவாச்சு. அப்போ அந்த அவ்வளோ பெரிய மதில் சேவரு ஏன்னா இந்த சுவாச சக்தி, இதுக்குத்தான் ஆலயமும் வாசியும் பக்தனும்னு சொல்றாங்க. ஒரு ஆலயத்துள்ள போயிட்டு வெளியில வந்தா திலத்த சக்தி மட்டுமல்ல, வாசி சக்தி கிடைக்கும். இந்த வாசி சக்தியை முழுமையா உணர்ந்துட்டா ஒரு கோயிலினுடைய கர்ப்ப கிரகத்துல நாங்கெல்லாம் என்ன சொல்லுவோம், கோயிலாவது எதடா, குளங்களாவது எதடா, நாதன் தாழ் உள்ளிருக்கையில. இது கரெக்டு. ஆனா பாமரனுக்கு எப்படி தெரியும் இப்படி ஒன்று இருக்கு அப்படிங்கிற ஒரு சிலை இருக்கு, இது சிவனாய் இருக்கு அப்படின்னு யாருக்கு தெரியும்? அதை தெரிந்து கொள்ள அறிமுகப்படுத்துவது. இன்னொன்று, ஒரு ஞானி தன் உணர்ந்து உள்ளத்துக்குள்ள தெரிஞ்சதை, அந்த உள்ளத்துக்குள்ள தெரிஞ்சதை உருவமாக கொண்டு வச்சாங்க. இது அதனால அதுவும் கடவுள்தான். ஒரு உத்த ஞானி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் இப்படித்தான் இருந்தான், நான் பார்த்தேன், அதனை அடைந்தேன், முக்தி பெற்றேன், இது பார்க்கிறவளுக்கெல்லாம் பலனை அளிக்கட்டும்னு உருவாக்கப்பட்டதுதான் உருவ வழிபாடு. அதனால தான் அருவ வழிபாடு சக்தி ஞானம், உருவ வழிபாடு என்பது ஞானத்திலிருந்து பிறப்பு, அருவுருவ வழிபாடு என்பது மனிதனுக்காக கொடுக்கப்பட்டது. இதுதான் கோபுரத்தில் இருக்கக்கூடிய சக்தியும் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சக்தி. ஏண்டா கண்ணா.
அருமை சுவாமிஜி, அருமை. அதாவது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்காகவே அருமருந்து அற்புதமான பொக்கிஷ பெட்டகங்கள் கொடுத்திருக்காங்க. நாம தான் அதை விட்டு எங்கேயோ தள்ளி போய் நமக்கான சக்சஸ் எங்க இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கான பிரச்சனைக்கான தீர்வு எங்க இருக்குன்னு எங்கெங்கேயோ போய் தேடுறோம் சுவாமிஜி. அங்க இருக்கிற எங்களை கரம் பிடித்து ஒரு அன்னை மாதிரி அழைத்து வந்து இங்க தாண்டா ராஜா இருக்கு உனக்கான சக்சஸ் அப்படின்னு சொன்னீங்க சுவாமிஜி. கோடானு கோடி நன்றிகள்.